வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஈவினிங் டயத்துக்கு டீயோட சாப்பிட வாழைக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் வாழைக்காய் பஜ்ஜி அதுதான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா புசு புசுன்னு நல்லாவும் இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
எப்படி பெய்யுது பாருங்க மழை. எங்கள் ஊரில் மழை பெய்ய போகுதுன்னு தாங்க சொல்லிட்டு பஜ்ஜி போட போனேன். பார்த்தா கொட்டு கொட்டுன்னு கொட்டுது மழை. நல்லா கருங்கருன்னு மேகங்கள்லாம் அப்படியே இருண்டு போய் கருமையாக இருக்கு. எப்படி பெய்யுது பாருங்க, நல்லா கனமழையாக கொட்டுது. இன்னும் 2-3 நாளைக்கு மழை இருக்குது, புயல் உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. பார்த்து அவங்கவுங்களும் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, பத்திரமா இருந்துக்குங்க.
இது மாதிரி வாழைக்காய் காம்பை கட் பண்ணிக்கலாம். நம்ம பச்சி சீவுற கட்டை, நம்ம காய் சீவுற கட்டையில் கூட இது மாதிரி பச்சிக்கு சீவிக்கலாம். இது மாதிரி சீவிப்போம். இப்போ இந்த மாதிரி சீவி அப்படியே அடுக்கி வச்சுக்கிங்க. இந்த மாதிரி வாழைக்காயை சீவி இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி அப்படியே வச்சுக்கிங்க. இப்போ மாவு கலக்கிறதுக்கு இதில் மிளகாத்தூள், இது வந்து நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன், அதனால் காரம் கம்மியாக இருக்கும். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தது உங்கள் மிளகாத்தூளுக்கு தகுந்தது சேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, பெருங்காய பொடி நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. இதை இப்போ நல்லா கலந்துருவோம். இப்போ இதுலேயே நம்ம வந்து நல்லா காய்ச்சின சூடு எண்ணெய் அதில் இதை கொஞ்சமாக சேர்த்துப்போம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அளவு எடுத்திருக்கேன். இதையும் அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ கடலை மாவு இதில் நான் வந்து ஒரு 1.5 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. என்ன இட்லி மாவில் வச்சு நாங்கள் கடலை மாவு போட்டு கலக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? பச்சிக்கு கடலை மாவு இல்லாமல் பச்சி சுட முடியாது. பச்சிக்கு கடலை மாவு போட்டு கொஞ்சம் இட்லி மாவு சேர்த்தாதான் நல்லா புசு புசுன்னு கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு தான் நல்லா அந்த கடையில் கிடைக்கிறத மாதிரி இருக்கும். இப்போ அதை நல்லா விஸ்க வச்சு கலந்தாச்சு.
நம்ம 1.5 கப்பு எடுத்திருக்க கடலை மாவுக்கு 1 கப்பு இட்லி மாவு. இட்லி மாவு வந்து நல்லா நைஸாக உள்ள மாவாக சேர்த்துக்கணும். நம்ம வந்து சில பேர் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருப்பாங்க, அதை மாதிரி சேர்க்கக்கூடாது. இப்போ இதையும் இதில் கலந்துருவோம். நீங்கள் ஒரு டைம் இட்லி மாவில் வச்சு செஞ்சு பாருங்கள். அந்த பஜ்ஜி கடலை மாவை விட இது சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் சோடாப்பு எதுவுமே போடல. நம்ம இட்லி மாவு போட்டிருக்கிறதுனால சோடாப்புலாம் தேவையில்லை. இதுவே நல்லா புஸ்ஸுன்னு உப்பி நல்லா பஞ்சு போல் வரும் சாப்பிட்டா. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் இந்த பக்கம் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் மாவில் ஒன்று ஒன்றா இதில் எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி இது பண்ணிக்கிங்க, அப்போ தான் சொட்டாமல் இருக்கும். ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு வானல் எத்தனை பிடிக்குதோ அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுருவோம். நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்க. சோடாப்பெல்லாம் போடல. கேளுங்க.
என்ன பச்சி சுடுறியா?
ஆமாங்க,
இன்னைக்கு சாப்பாடு?
டீ போட்டேன். சாயந்தரம் மழை பெய்கிற மாதிரி இருக்கு.
ம். சரி
சரி பச்சி போட்டுருவோம். உங்களை வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தேன். சரி வாழைக்காய் இருந்ததா, ஆனால் கடல மாவு கொஞ்சம் தான் இருந்தது.
சரி சரி.
சரி இட்லி மாவில் கலந்து போடலான்னு ஐடியா பண்ணி போடுறேன். நல்லா தான் வந்திருக்குங்க, புசு புசுன்னு.
மாவு தானே எல்லாம் எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் டீ பஜ்ஜியோடு முடிச்சிக்க வேண்டியதான். இதான் நல்லா இருக்கா பஜ்ஜி.
நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது.
ம் ம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
சாப்பிடவும் அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும்.
சரி சரி.
இங்கே பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க,
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க.
ம் ம்
மழை பெஞ்சிட்டு இருந்தது, சரி ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்ததா, சரி பச்சையே செஞ்சுருவோம் அப்படின்ட்டு செய்கிறேன்.
ம்.
நல்லா இருக்கு. நல்லா சோடாப்பெலாம் போடலிங்க, ஆனால் பாரு புசு புசுன்னு இருக்கு.
அதான் அதான் அருமையாக இருக்கே. சரி சரி, நீ அதையே சாப்பாட்டுக்கு வச்சிரு, அதையே போதும், நல்லா தான் இருக்குது.
பார்க்க நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
ம். ஆ, சூப்பராக இருக்குது, போ. அதையே வச்சுக்கோ. ம்.
இருங்க, சாப்பிட்டுட்டு போங்க, அப்புறம் கிளம்பிடாதீங்க.
இல்லை இல்லை, நான் சாப்பிட்டுட்டு தான் போவேன். ஏன்னா பச்சை பார்த்தாலே எப்படி இருக்கு.
இப்போ பச்செல்லாம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. பார்க்கும் போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, புசு புசுன்னு இருக்குது. கடையிலலாம் அப்படி தான் போடுவாங்க போல், அதான் புசு புசுன்னு இருக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம். எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, எல்லா பஜ்ஜியும் சுட்டு எடுத்தாச்சு. நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி நல்லா ஈவினிங் டயத்துக்கு ஒரு டீயோட வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. எப்படி பஜ்ஜி ரெடி ஆகிட்டு பாருங்க. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்க. கரெக்டாக வச்சுருக்கீங்களா? எப்படி இருக்குது பாருங்க. நல்லா அந்த உள்ளெல்லாம் அப்படியே லேயர் மாதிரி கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாதிரியே இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி டீ கடை பஜ்ஜி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.